இன்றைய தகவல் அறிவோம் எபிசோட்டுக்கு பிரதான அனுசரணை வழங்குவோர் புலம்பெயர் தேசத்தில் ஓடி உழைக்கும் உங்களுக்காக பணத்தோடு சேர்த்து ஆரோக்கியத்தையும் மீட்டெடுக்கும் அரிய வாய்ப்பு. இன்றைய எமது கெசுண்டாய்ட் அண்ட் குளுக்ரிக் ஆற்றுப்படுத்தல் வகுப்புகளில் இணைந்து உங்கள் வாழ்வை ஒளிமயமாக்குங்கள். மேலதிக விவரங்களுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஆறு ஐம்பது அறுபத்தி ஏழு எண்ணூற்று அறுபது. உங்கள் வணிகத்திற்கு உதவி தேவைப்படுகிறதா? எங்களிடம் தீர்வுகள் இருக்கின்றன. கணக்கியல், வரி விதிப்பு, ஊதிய நிர்வாகம் உள்ளிட்ட சேவைகள் உங்கள் வாழ்க்கையை எளிதாக்கும். வணிக ஆலோசனை முதல் நிறுவன கலைப்பு வரை அனைத்தையும் நாங்கள் கையாள்கிறோம். இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். P R accounting and controlling. தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஆறு இரண்டு பூஜ்ஜியம் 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 நான்கு எட்டு மூன்று. Hi, welcome to Swiss Tamil T V. அன்பான சொந்தங்கள், மற்றும் ஒரு தகவல் அறிவோம் எபிசோட் மூலமா சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். இன்றைய நாளை முக்கியமாக சுவிட்சர்லாந்தில் நடந்த ஒரு சம்பவம் சம்பந்தமாக நாங்கள் உங்களோட தகவலை இணைச்சிக்க போறோம். வாங்க எபிசோட்டுக்கு போய்க்கலாம். சுவிட்சர்லாந்து பல்பொருள் அங்காடி அப்படின்னாலே Migros எல்லாருக்கும் ஞாபகம் வரும். அங்கதான் ஒரு சம்பவம் நடந்துச்சு அண்மையில். ஒரு மூதாட்டிக்கு இப்படியான ஒரு சம்பவம் நடக்கணுமா, அது அவங்களோட கவனஈனம் காரணமா நடந்திருக்கு அப்படின்னு தான் ரொம்பவே முக்கியமானது. அது என்ன நடந்திருக்கு அப்படின்னு தான் உங்களுக்காக சொல்ல போறோம். ஜூரா மாகாணத்தில் இருக்கிற பொரன்ட்ரூய் பகுதியைச் சேர்ந்த எண்பத்தி இரண்டு வயதான மூதாட்டிக்கு தான் இந்த துர்ப்பாக்கிய சம்பவம் நடந்திருக்கு. தற்செயலா Migros பல்பொருள் அங்காடி பூட்டப்படுதுங்க. அந்த சந்தர்ப்பத்துல பூட்டும் போது அறிவிக்கப்பட்டிருக்கு. இருந்தாலும் மூதாட்டி அதை பொருட்படுத்தாம தான் போன வேலையை பார்த்துட்டே இருந்திருக்காங்க. அதனால அதை அவங்க அனுபவிச்சு இருக்காங்க. அதாவது ஒரு இரவு பூராகவே அங்க தங்க வேண்டிய துர்ப்பாக்கிய கவலைக்குரிய நிலைதான் இருந்திருக்கு அவங்களுக்கு. வோக்கரை பயன்படுத்தி இருக்காங்க மூதாட்டி. அங்காடியில அறிவிக்கப்பட்டது மூதாட்டிக்கு. எல்லாரும் வெளியே போனதுக்கு அப்புறமாகவும் இவங்க இருந்திருக்காங்க. இருந்தாலும் அங்க பணியாளர்கள் ஆய்வு செய்யாத காரணத்தால இவங்க அவங்களுடைய வேலையே பார்த்துட்டு இருந்திருக்காங்க. அதாவது மூடுனாலும் சரி மூடாட்டியும் சரி எனக்கு நிறைய பொருள் வாங்கிருக்கு அப்படின்னு சொல்லி தான் வந்த வேலையே செஞ்சிட்டு இருந்திருக்காங்க. கடை மூடுனு தெரியாம ஒரு கட்டத்துல தான் எடுக்க வந்த எல்லா பொருளையும் எடுத்ததுக்கு அப்புறமாக வெளியே வந்து பார்த்திருக்காங்க. அங்கதான் அவங்களுக்கு அதிர்ச்சி. Migros பல்பொருள் அங்காடியினுடைய எல்லா கதவும் மூடிட்டாங்க. அடுத்து என்ன சிக்கல், பாரிய சிக்கல், எப்படி வெளியே போறது? அவங்களோட கெட்ட நேரம் வீட்டிலிருந்து அவங்களுடைய செல்போனை கூட எடுத்து வர மறந்துருக்காங்க. அதனால யாரையும் உதவிக்கு கூட அழைக்க முடியாத ஒரு துர்ப்பாக்கிய நிலை அவங்களுக்கு தொடர்ந்துட்டே இருந்திருக்கு. இதுக்கப்புறமா தன்னுடைய நிலை அறிஞ்ச அந்த மூதாட்டி என்ன பண்ணிருக்காங்க, தன்னுடைய வாக்கரை ஹெல்ப்புக்கு பயன்படுத்திட்டு மெது மெதுவா கடபூராகவும் சுத்தி தெரிஞ்சிருக்காங்க. அதுக்கப்புறமாக உறங்குறதுக்கு சரியான ஒரு இடத்தை கண்டுபிடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறமாக அங்கேயே அந்த இரவையும் அவங்க கழிச்சிருக்காங்க. மறுநாள் காலை ஐந்து மணி வரைக்கும் அங்கதான் தங்க வேண்டிய நிலை. அதுக்கப்புறமாக முதலாவது ஊழியர் Migros பல்பொருள் அங்காடியினுடைய ஊழியர் வேலைக்கு வாராரு. மூதாட்டி அவர் அவதானிக்கிறாரு. பார்க்கும்போது மூதாட்டி காயமடையில்லை, எந்த பாதிப்பும் இல்லை. இருந்தாலும் ரொம்பவே சோர்வா இருந்தது அவர் அவதானிக்கிறாரு. அதாவது எந்தவித உடல் பாதிப்பும் இல்லை, விரைவில் குணமடைஞ்சிட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதுக்கப்புறமாக அந்த மூதாட்டியினுடைய மகன் வானொலி ஒண்ணுக்கு இந்த சம்பவம் சம்பந்தமாக பேட்டி ஒண்ணு கொடுக்கிறாரு.
அதுலதான் இந்த விஷயத்தை எல்லாத்தையுமே அவர் சொல்றாரு. இவங்க அதுக்குள்ள மாட்டிக்கிட்டது துரதிருஷ்டம் தான் இருந்தாலும் அதிர்ஷ்டமான நிறைய விஷயங்கள் இருந்துச்சு. எண்பத்தி இரண்டு வயது இவங்களுக்கு இருந்தாலும் உணவு பானங்கள் நிறைஞ்ச ஒரு Migros பல்பொருள் அங்காடியில மாட்டிக்கிட்டதால இவங்க தப்பிச்சாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இந்த அசாதாரண சூழ்நிலையை கடக்கிறதுக்கு இது ரொம்பவே உதவியா இருந்ததாகவும் அவர் தன்னுடைய பேட்டியில சொல்றாரு. இருந்தாலும் எந்தெந்த உணவெல்லாம் எடுத்து சாப்பிட்டாங்க அப்படின்றத விவரத்தையும் வெளியிடல. இதுக்கப்புறமாக Migros பல்பொருள் அங்காடி சம்பவத்துக்கு பதில் அளிக்கிறாங்க. இது ஒரு துரதிருஷ்டவசமான தனிமைப்படுத்தப்பட்ட வழக்குங்க அப்படின்னு சொல்றாங்க. இதை எங்க சொல்றாங்கன்னா ஆர்கோப சைத்துங்கிட்ட சொல்றாங்க. சம்பந்தப்பட்ட நபருக்கு ஏற்பட்ட சிரமத்துக்கு நாங்க மனதார வருந்துறோம் அப்படின்னு Migros கூட்டுறவு சங்கம் சொல்லியிருக்காங்க. மிக முக்கியமாக அவங்க சொல்றது, கடையை மூடுற நேரம் பார்த்து நாங்க எல்லாருக்குமே அறிவிப்போம், வாடிக்கையாளர்களுக்கு யாரும் இருக்கக்கூடாது என்றதை நாங்க இன்னும் தீர்க்கமாக முடிவெடுத்து உறுதிப்படுத்த வேண்டிய கட்டாயம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. வழக்கமா ஒலிபெருக்கி மூலமாக எல்லோருக்கும் அறிவிச்சிடுவோம், இறுதி மூடலுக்கு முன்னாடி பணியாளர்கள் ஆய்வு செய்ய வேண்டிய கடப்பாடு இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ இருக்கக்கூடிய முன்னெச்சரிக்கைகள்ல அடிப்படை மாற்றங்கள் ஏதாவது தேவை அப்படின்னு பார்த்தாலும் கிடையாது அப்படின்னு Migros சொல்லுது. இப்படி அசாதாரண விரும்பத்தகாத ஒரு சம்பவம் இந்த பாட்டிக்கு நடந்துடுச்சு. இருந்தாலும் இந்த சம்பவத்துல எந்த அதிர்ச்சியும் இல்லாம அவங்க உயிர் பிழைச்சேதான் ரொம்பவே முக்கியம். நாம இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கோம், ஆனா பாட்டி எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு தான் இருந்திருக்காங்க. ஒரு சவாலான இரவையே அவங்க மிக்ரோஸுக்குள்ள கழிச்சிருக்காங்கன்னா பாத்துக்கொள்ளுங்க. இது எல்லாம் மிக்ரோஸுக்குள்ள உணவு தேவைப்பட்ட வாரமெல்லாம் இருந்ததால நடந்தது அப்படின்னு சொல்லலாம். இப்படி உணவுகள் இல்லாத வேறொரு கடைக்குள்ள பாட்டி மாட்டி இருந்தாங்கன்னா சில நேரம் வேறு விதமா அவங்களுடைய நிலைமை மாறி இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. மிக முக்கியமாக இந்த நிலைமை என்னத்தை எடுத்துக்காட்டுது அப்படின்னு சொன்னா, Migros போன்ற பல்பொருள் அங்காடிகள் மூடப்படுற நேரத்துல மிக முக்கியமாக அறிவிக்கப்பட்டாலும் அதையும் தாண்டி அங்க இருக்கக்கூடிய பணியாளர்கள் ஒரு கள ஆய்வு செய்ய வேண்டியது முக்கியம் அப்படின்றத சம்பவம் காட்டுது. மீண்டும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கலாம். பாய்.